ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே ஷண்முகனே ஷடாசரணே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே ஷண்முகனே ஷடாசரணே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே ஷண்முகனே ஷடாசரணே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே ஷண்முகனே ஷடாசரணே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே ஷண்முகனே ஷடாசரணே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே ஷண்முகனே ஷடாசரணே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே ஷண்முகனே ஷடாசரணே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே ஷண்முகனே ஷடாசரணே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க.
ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே ஷண்முகனே ஷடாசரணே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே ஷண்முகனே ஷடாசரணே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே ஷண்முகனே ஷடாசரணே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே ஷண்முகனே ஷடாசரணே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே ஷண்முகனே ஷடாசரணே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே ஷண்முகனே ஷடாசரணே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே ஷண்முகனே ஷடாசரணே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க.
ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே ஷண்முகனே ஷடாசரணே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே ஷண்முகனே ஷடாசரணே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே ஷண்முகனே ஷடாசரணே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே ஷண்முகனே ஷடாசரணே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே ஷண்முகனே ஷடாசரணே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே ஷண்முகனே ஷடாசரணே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே ஷண்முகனே ஷடாசரணே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க.
ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே ஷண்முகனே ஷடாசரணே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே ஷண்முகனே ஷடாசரணே என் வா.